வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், பாக்கியலட்சுமி சீரியல்ல இன்ன எபிசோட்ல என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. எழில் அவங்க அம்மாவை பார்க்கறதுக்காக வீட்டுக்கு வர்றாரு. ஆனா ரொம்பவே தயங்கி வாசல்ல நின்னுட்டு இருக்காரு. உள்ளர Iniya மொபைல்ல ஏதோ பார்த்துட்டு இருக்க. Iniya டைம் ஆகுது வந்து சாப்பிடுங்கிறாங்க ஜெனி. எனக்கு இப்ப வேணான்னுறாங்க Iniya. எழில் வெளியே தயங்கிட்டு நிக்கிறத பாக்குற ஜெனி, எழில் வா உள்ள வா எழில் அப்படிங்கிறாங்க. அவரு தயங்கிக்கிட்டே உள்ளர வர, அண்ணே வா உட்காரு அப்படின்னு Iniya சொல்ல வந்து உள்ளர உட்கார்றாரு. எழில் காஃபி ஏதாவது குடிக்கிறியான்னு ஜெனி கேட்க, இல்ல இல்ல வேணாங்கிறாரு. அப்போ அங்க வந்து செடியன், என்னடா அடிக்கடி சர்ப்ரைஸ் கொடுத்துக்கிட்டே இருக்க, எப்ப வந்தேன்னு கேட்க, இப்பதாங்கிறாரு எழில். அம்மா எங்கடா அப்படின்னு எழில் கேட்க, புது வீட்டுல இருக்காங்கன்னுங்கிறாங்க Iniya. எழில் புரியாம பாக்க, அதான் அவங்க ரெஸ்டாரண்ட் அங்கதான் இருக்காங்கங்கிறாங்க Iniya. நேத்து காலையில போனவங்க இன்னும் வரல, பாட்டியும் அம்மாவோட தான் இருக்காங்க அப்படின்னு Iniya சொல்றாங்க. நேத்து ஏன் உன் பட பூஜைக்கு வரலன்னு மாத்தி மாத்தி நாங்கெல்லாம் போன் அடிச்சுக்கிட்டே இருந்தோம், எடுக்க கூட இல்லடா. பாட்டிக்கு போன் பண்ணி கேட்டா அம்மா ஆயுத பூஜை ஆர்டர்ல பிஸியா இருக்காங்கன்னு சொல்றாங்க அப்படின்னு செழியன் சொல்ல, செடியா ஆன்ட்டி நிஜமாவே ஏதோ பிஸியா இருந்திருப்பாங்க அப்படின்னு ஜெனி சொல்றாங்க. என்ன பிஸி, இதெல்லாம் ஓவரா இல்ல, அது என்ன பசங்க கிட்ட கூட பேச முடியாத அளவுக்கு பிஸி? சரி பேச வேண்டாம், ஒரு 10 மினிட்ஸ் ஆகுது இவனோட பட பூஜைக்கு வந்துட்டு போயிருக்கலாம்ல, அவன் எவ்வளவு சந்தோஷப்பட்டிருப்பான். என் பையன் கண்டிப்பா படம் பண்ணுவான், என் பையன் நிச்சயம் பெரிய ஆளா வருவான்னு பெருசா சவால்லாம் விட்டுக்கிட்டு இருந்தாங்க. எழில் லைஃப்ல ஜெயிக்கிறது தான் சந்தோஷம்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. இதெல்லாம் உண்மைன்னு அவங்க நேர்ல வந்திருக்கணும்ல அப்படின்னு செழியன் கோவமா சொல்லிட்டே இருக்க, அம்மா மாறிட்டாங்கன்னு, அம்மா இப்பெல்லாம் முன்ன மாதிரியே இல்ல, அவங்களுக்கு பிசினஸ் தான் இப்ப ஃபர்ஸ்ட் ப்ரையாரிட்டி அப்படின்னு Iniya சொல்றாங்க. சின்ன பிள்ளையா Iniya நீ, நிமிஷத்துக்கு ஒரு தடவை உங்ககிட்ட ஃபோன் பண்ணி கேக்குறதுக்கு, அதுவும் இல்லாம உன்னை தனியா ஒண்ணு விட்டுட்டு போகலையே, நான் உன் கூடவே தானே இருக்கேன், அப்புறம் என்ன அப்படின்னு ஜெனி கேட்க, அக்கா உங்களுக்கு புரியலையா, அம்மா இப்பெல்லாம் சடனா மாறிட்டாங்க அப்படின்னு Iniya சொல்றாங்க. எழிலோட பட பூஜைக்கே வரலன்னா அப்புறம் ஒன்னும் சொல்றதுக்கு இல்ல, இவனை கஷ்டப்படுத்தி பாக்கணும்னு அவனுங்க பூஜைக்கு வராம இருந்திருப்பாங்களோன்னு தோணுது. இல்ல ஜெனி, என்னால ஜீரணிச்சுக்கவே முடியல, பெத்த பசங்க கஷ்டப்படுறத பார்த்து எந்த அம்மாவாவது சந்தோஷப்படுவாங்களா அப்படின்னு செழியன் ரொம்பவே கோவமா கேக்குறாரு. செழியா கொஞ்சம் பார்த்து பேசு அப்படின்னு ஜெனி சொல்றாங்க. என்ன பார்த்து பேச சொல்ற அப்படின்னு செழியன் கேட்க, ஆன்ட்டியோட சைடு என்னன்னு தெரியாம நீ பாட்டுக்கு பேசிக்கிட்டே இருக்கியே, உலகமே இடிஞ்சு உழுவுற மாதிரி இருந்தாலும் அவங்க கண்டிப்பா எழிலோட படபூஜைக்கு வந்திருப்பாங்க தான், அவங்க வரலன்னா கண்டிப்பா அதுக்கு ஏதாவது காரணம் இருக்கும் அப்படின்னு ஜெனி அழுத்தி சொல்றாங்க. என்ன என்ன பெரிய காரணம்? இல்ல என்ன பெரிய காரணம்னு தான் கேக்குறேன் அப்படின்னு செழியன் கேட்க, அவங்க ரெஸ்டாரண்ட் தான் காரணங்கிறாங்க Iniya. இங்க பாரு, நான் எதை வேணா ஒத்துக்குவேன், ஆனா இதெல்லாம் காரணம்னு சொன்னா நான் ஒத்துக்கவே மாட்டேன். அம்மா இப்படி மாறுவாங்கன்னு நான் சத்தியமா எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு செழியன் சொல்லிட்டு இருக்காரு. இதையெல்லாம் மாத்தி மாத்தி அமைதியா என்ன சொல்றதுன்னு பாத்துக்கிட்டு உட்கார்ந்துருக்காரு எழில். எழில் சட்டுன்னு எந்திரிக்க என்னடான்னு கேக்குறாரு செழியன். நான் ரெஸ்டாரண்ட்டுக்கு போய் அம்மாவை பாக்குறேங்கிறாரு எழில். எதுக்கு, உன் மேல அக்கறை இல்லாதவங்களெல்லாம் நீ போய் பார்க்க தேவையில்லை, நான் ரொம்ப கோவமா இருக்கேன் பாத்துக்கோ அப்படின்னு செழியன் சொல்ல, இல்லடா நான் கிளம்புறேங்கிறாரு எழில். சரிடா நீ திருந்த மாட்ட, எப்படியும் திருந்தவே மாட்ட அப்படின்னு செழியன் சொல்ல, சாரிடா நான் வரேன்னு கிளம்புறாரு எழில். என்னடா இவன் நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன் அப்படிங்கிற செழியன், இதோ இவன் இருக்கானே எவ்வளவுதான் பட்டாலும் அம்மா அம்மான்னு தான் இருப்பான் அப்படின்னு செழியன் சலிச்சுக்கிறாரு. எல்லா விஷயத்துக்குமே ரெண்டு சைடு இருக்கு செழியா, ஆன்ட்டியோட சைடு என்னன்னு தெரியாம நீ சும்மா பேசிக்கிட்டே இருக்காத அப்படிங்கிற ஜெனிய கோவமா அங்கிருந்து எழுந்து போயிடுறாங்க. இவளுக்கு என்னாச்சு, எல்லாம் எப்படியோ போங்க அப்படின்னு வெறுப்பா சொல்றாரு செழியன். Gopi ஒரே பரபரப்பா குறுக்கையும் நெருக்கையும் நடந்துகிட்டு மொபைல பாத்துக்கிட்டு இருக்காரு. ஒரு கட்டத்துல நின்னுட்டு Gopi, போன தடவை வார்ன் பண்ணி விட்டாங்க, அப்போ வெறும் 3 நாள் தான் சீல் பண்ணி வச்சாங்க. ஆனா இந்த தடவை மாட்டினானா பர்மனண்டா சீல் வச்சிருவாங்க கண்டிப்பா. ஐயோ அந்த பாக்கியலட்சுமிய போலீஸ் அரெஸ்ட் பண்ணுவாங்களே, ஐயோ அந்த கண்கொள்ளா காட்சியை பாக்கணுமே, இல்ல நேரடியா பாக்கலாமா இல்ல லைவ்ல பாக்கலாமா? வேண்டாம் வேண்டாம் வேண்டாம், எனக்கு வேற 7:30 ஓடிக்கிட்டு இருக்கு, யாராவது பார்த்து தொலைச்சிட்டாங்கன்னா வேண்டாம், நாம லைவ்லயே நேரடியா ஆன்லைன்லயே பாக்கலாம், அதான் போன் இருக்கே பாத்துக்கோன்னு தனக்கு தானே பேசிட்டு நிக்கிறாரு. அப்ப அவரோட ஃப்ரெண்டு செந்தில் வர்றாரு, ஹாய் கோபின்னுட்டு. பேருக்கு ஹாய்டான்னு சொல்லிட்டு மொபைலையே பாத்துக்கிட்டு இருக்காரு Gopi. என்னடா உன் க்ளோஸ் ஃப்ரெண்டு வந்திருக்கேன், கொஞ்சம் கூட கண்டுக்காம மொபைலையே பாத்துட்டு இருக்கேன்னு செந்தில் கேக்குறாரு. ஏய் இரா இரா இரா, ஏன்டா டென்ஷன் ஆகுற, முக்கியமான பிளாஷ் நியூஸ், அதுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், அதுக்கப்புறம் பேசலாங்கிறாரு Gopi. அப்படியா, என்ன நியூஸ் அப்படின்னு செந்தில் கேக்குறாரு. செந்தில், அந்த பாக்யலட்சுமியோட ரெஸ்டாரண்ட்ல இருந்து ஆயுத பூஜை ஆர்டர்லாம் கிளம்பிடுச்சான் அப்படின்னு Gopi சொல்ல, கிளம்பட்டும் அதுக்கு என்னன்னு கேக்குறாரு செந்தில். டேய் இப்பதான்டா ஆனந்த் நம்மால செஃப் அங்க இருக்கான்ல, அவனுக்கு ஃபோன் பண்ணி பேசினேன், செம்ம ஹாப்பி. லாஸ்ட் டைம் எப்படி பிரியாணில அந்த கெட்டுப்போன கறியை போட்டானோ அதே மாதிரி இந்த தடவை பெருசா பெருசா சீரியஸா வேலை பார்த்திருக்கான்டா. டேய் இந்த தடவை 3 நாள்லாம் சீல் இல்ல, கடையே க்ளோஸ் பண்ணிருவாங்க, துவம்சம் அவ்வளவுதான். லாஸ்ட் டைம் கஸ்டமர்ஸ் லைட்டா தகராறு பண்ணாங்க, இந்த தடவை கடையில இருக்க எல்லாத்தையும் தூக்கி தெருவுல அடிச்சு பாக்கியலட்சுமியை உண்டு இல்லைன்னு பண்ண போறாங்க. பிரஸ் போலீஸ் எல்லாமே வந்து குவிய போறாங்க. ஏய் போலீஸ்காரங்க வருவாங்க, அவளை அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு போவாங்க அப்படின்னு Gopi சொல்லிட்டு இருக்க. Gopi உன்னைய பார்த்தா எனக்கே பயமா இருக்குடா, பாக்யாவை ரிவெஞ்ச் எடுக்கிறேன்னு சொல்லி சொல்லி இப்ப வன்ம குடோனா சைக்கோவா மாறிட்டியேடாங்கிறாரு செந்தில். இதெல்லாம் ரொம்ப தப்புடான்னு செந்தில் சொல்லிட்டு இருக்க. என்னாச்சு இவ்வளவு நேரம் நியூஸ் வந்திருக்கணுமேனு டென்ஷனா மொபைல பாக்குறாரு Gopi. Gopi இதெல்லாம் தப்புடா, சொல்றத கொஞ்சம் கேளுடான்னு செந்தில் சொல்லிட்டு இருக்க. ஒரு நிமிஷம் இரு, நான் ஆனந்துக்கு போன் பண்ணி கேட்டுறேங்கிறாரு Gopi. ஆனந்த் போனை எடு மேன், போனை எடுக்கவே மாட்டேங்கிறான் அப்படிங்கிற Gopi செந்தில் கிட்ட, ஒருவேளை பிரச்சனை பெருசா பெருசா விஸ்வரூபம் எடுத்திருக்கும் போல இருக்கு, அதான் போனை எடுக்க முடியாம ஒரு மாதிரி இக்கட்டான சூழ்நிலையில இருக்கலாம், ஆனா அவன் கில்லாடிதான் கில்லாடி அப்படிங்கிற Gopi டென்ஷனே குறையாம சுத்திக்கிட்டு இருக்காரு. என்னடா இந்த மீடியாக்காரங்க இவ்வளவு மந்தமா இருக்காங்க, சிட்டில இவ்வளவு எவ்வளவு பெரிய விஷயம் நடந்திருக்கு, எடுத்து ஒரு 1000 சேனல்ல போட வேண்டியதானே, ஒண்ணுமே பண்ணாம இருக்காங்க அப்படின்னு மொபைல பாத்துக்கிட்டே புலம்பிக்கிட்டு இருக்காரு Gopi. டேய் உன் பசங்க எல்லாரும் பாக்யா கூட இருக்காங்க, பாக்யாவுக்கு ஒரு பிரச்சனைன்னா அவங்களுக்கு அது பிரச்சனை தானேங்கிறாரு செந்தில். என்னடா ஸ்டூபிட் மாதிரி பேசிட்டு இருக்க, பாக்யா ஒரு பிரச்சனையில அரெஸ்ட் ஆகி ஜெயிலுக்கு போனானா அப்புறம் பசங்க எல்லாம் என் பக்கம் வந்துருவாங்க அப்படின்னு Gopi சொல்ல, அப்ப உங்க அம்மான்னு கேக்குறாரு செந்தில். அம்மாவா? பசங்களே வந்ததுக்கு அப்புறம் அம்மா என்னடா, அம்மா என்ன Gopi கோபின்னு ஓடி வந்துட போறாங்க அப்படின்னு Gopi சொல்ல, இருந்தாலும் அப்படிங்கிறாரு செந்தில். டேய் நிறுத்து, என்ன இருந்தாலும் இல்லைனாலும்னு இழுக்கிற, ஓஹோ, எனக்கு தெரியுது, நீ ரொம்ப நல்லவன் இல்ல, அதான் அப்படியே ஏதாவது பேசி என் மூட மாத்தி கில்ட்டியா பண்ணலான்னு பாக்குறியா? ஏண்டா உன் ஃப்ரெண்டு பெஸ்ட் ஃப்ரெண்டு பால்ய சிநேகிதன் இவ்வளவு சந்தோஷத்துல இருக்கான், கூட சேர்ந்து ஷேர் பண்ணாம மூட கெடுக்கிற. உன்னை விட Raadhika வை எவ்வளவோ மேல்டா. செந்தில், இங்க இருந்தா நீ என் மூட ஏதாவது ஸ்பாயில் பண்ணுவ. நான் வீட்டுக்கு போய் பிக் ஸ்கிரீன் 100 இன்ச்சு டிவில லைவா பாக்குறேன்டா, பைடா அப்படிங்கிற Gopi செந்தில் தடுத்தும் காதுல கூட வாங்கிக்காம கிளம்பிடுறாரு. வீட்டுக்குள்ளேயே அவரால் வந்து நிக்க கூட முடியல. இங்க இங்க நடந்துகிட்டே இருக்காரு. என்ன Gopi, என்ன இது, இந்நேரம் பிரச்சனை விஸ்வரூபம் எடுத்திருக்கும்னு நினைச்சா நியூஸ் சேனல் எந்த சேனல்லையும் இத பத்தி நியூஸே இல்லையே, இந்நேரம் வைரல் ஆயிருக்கணுமே. ஓ அது சரி, இன்னும் பிரச்சனை ஆரம்பிக்கல, பொறுத்தார் பூமி ஆழ்வார், கொஞ்சம் பொறுமையா வெயிட் பண்ணுன்னு தனக்குத்தானே சொல்லிக்கிறாரு Gopi. மாப்பிள்ள ஜூஸ் காஃபி டீ ஏதாவது குடிக்கிறீங்களான்னு கேட்டுக்கிட்டு வர்றாங்க கமலா. ஒண்ணு வேணாம் ஒண்ணு வேணாம் அத்தை. அத்தை மத்தியானம் என்ன லஞ்சுன்னு கேக்குறாரு Gopi. இன்னும் யோசிக்கலன்னு கமலா சொல்ல, சொல்றேன்னு தப்பா நினைக்காதீங்க, இன்னைக்கு ஏதாவது ஸ்பெஷலா கொஞ்சம் கிராண்டா லஞ்ச் ரெடி பண்ணுங்க அப்படின்னு Gopi சொல்ல, ஏன் மாப்பிள்ள யாராவது வர்றாங்களா சாப்பாட்டுக்கு அப்படின்னு கமலா கேட்க வெளியே காலிங் பெல் அடிக்குது. Gopi போக இருங்க நான் போய் பாக்குறேங்கிறாங்க. கமலா கதவை திறக்க பயங்கர கோபத்தோட அங்க பாக்யா நிக்கிறாங்க. ஏய் நீ எதுக்கு இங்க வந்த, வெளியில போ அப்படின்னு கமலா சொல்லிட்டு இருக்க, யார் அத்தன்னு கேக்குறாரு Gopi உள்ளர இருந்து. கமலாவை ஒதுக்கி விட்டுட்டு பாக்யா உள்ளர வர்றாங்க. ஏய் என்னன்னு கேக்குறேன் இல்லன்னு கமலா கேட்க, உஷ் அப்படின்னு ஒரு விரல வாயில வச்சு அவங்கள மிரட்டுறாங்க பாக்யா. ஏய் நீ எதுக்கு எங்க வீட்டுக்கு வந்திருக்க? ஓ அட்ரஸ் ஏதாவது மறந்துட்டு வந்துட்டியா? ஏய் உன் வீடு எதிரில இருக்கு, அங்க போ போ, இங்க வந்து அத்தைய புசு புசுங்கிற அப்படின்னு கோபிநாத் சொல்ல எந்த பதிலும் சொல்லாம கோபிநாத்தை முறைச்சுக்கிட்டே நிக்கிறாங்க பாக்யா. Raadhika வும் அப்ப அங்க வந்து நிக்கிறாங்க. ஏய் நான் பேசிக்கிட்டே இருக்கேன், பதில் சொல்லாம அப்படி முழிச்சுக்கிட்டு இருக்க, இங்க எங்க வீட்டுல உனக்கு என்ன வேலை, கிளம்பி போ அப்படிங்கிறாரு Gopi. ஏன் ரெஸ்டாரண்ட்ல உங்களுக்கு என்ன வேலை அப்படின்னு பாக்யா கேட்க திகைச்சு போய் பாக்குறாரு Gopi. Raadhika வும் அதிர்ச்சியோட பாத்துட்டு இருக்காங்க. ஏய் இப்ப எதுக்கு இங்க வந்து நாடகம் போட்டுட்டு இருக்கிற, முதல்ல கிளம்பு நீங்கிறாங்க கமலா. உங்க மாப்பிள்ளைய பார்த்து சில விஷயங்களை பேசலான்னு வந்தேன், பேசிட்டு போய்கிட்டே இருப்பேன், அது வரைக்கும் அமைதியா இருங்க, கத்தாதீங்கன்னு கமலாவை மிரட்டுறாங்க பாக்யா. கத்ததான் செய்வேன், என்ன பண்ணுவேன்னு கமலா கேட்க, உங்களை விட நானும் அதிகமா கத்துவேன், பரவாயில்லையா, அப்புறம் உங்களுக்கு தான் அசிங்கமாயிடும் அப்படின்னு பாக்யா சொல்ல, என்ன பிரச்சனை அப்படின்னு Raadhika கேட்க, உங்க ஹஸ்பண்ட் தாங்க எனக்கு பிரச்சனையே அப்படின்னு பாக்யா Raadhika வுக்கு பதில் சொல்றாங்க. ஏய் என்ன என்ன வந்து கத்திக்கிட்டு இருக்க அப்படின்னு Gopi கேட்க, நான் பாட்டுக்கு நான் உண்டு என் வேலை உண்டுன்னு இருக்கேன், அதே மாதிரி நீங்களும் இருக்கிறதுக்கு என்னங்க பிரச்சனை? கோவமா என் மேல? எப்படி இவன் நினைச்சதெல்லாம் பண்ணிருவான்னு என் மேல கோவமா? அப்படி ஏதாவது இருந்தா என் மேல காட்டணும் இல்ல, எதுக்காக அடுத்தவங்க உயிரோட விளையாடுறீங்க அப்படின்னு பாக்யா கோவமா கேட்க, ஏய் ஏய் என்ன உளறிக்கிட்டு இருக்க அப்படின்னு Gopi மெதுவா கேக்குறாரு. நான் உளறேனா நானு?
அப்படின்னு பாக்யா பயங்கர கோவத்துல கத்திட்டு இருக்காங்க. எதை சொல்றதா இருந்தாலும் கொஞ்சம் புரியுற மாதிரி சொல்லுங்க அப்படின்னு Raadhika கேட்க, நான் சொல்றது உங்க ஹஸ்பண்டுக்கு நல்லாவே புரியுங்க மேடம் அப்படின்னு பாக்யா சொல்ல, எனக்கு என்ன புரியணும்? டேய் இதோ பாரு, சும்மா வந்து கலாட்டா பண்ணி உளறிக்கிட்டு இருக்காத, முதல்ல வெளியே போங்கிறாரு Gopi. என் மேல எவ்வளவு வன்மம் இருந்தா இப்படி ஒரு வேலையை பண்ணிருப்பீங்க அப்படின்னு பாக்யா கத்த, Gopi என்ன பண்ணாரு அதை முதல்ல சொல்லுங்கன்னு கேக்குறாங்க Raadhika. உங்களுக்கு இருக்கிற பிஸி ஷெட்யூல்ல உங்களுக்கு டிவி நியூஸ் எல்லாம் பார்க்க நேரம் இருக்கா இல்லையான்னு எனக்கு தெரியல. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஈஸ்வரி ரெஸ்டாரண்ட்ல கெட்டுப்போன கறியில பிரியாணி பண்ணிருக்காங்கன்னு ஒரு நியூஸ் வந்துச்சு, அது உங்களுக்கு தெரியுமான்னு பாக்யா Raadhika வை கேட்க, Raadhika எந்த பதிலும் சொல்லாம இருக்க, நானும் தான் பார்த்தேனே, அசிங்கமா இல்ல உனக்கு? கொல்ல லாபம் சம்பாதிக்கிறதுக்கு கெட்டுப்போன கறியில எல்லாம் சமைச்சு கொடுத்துருக்கிற நீ அப்படின்னு கமலா கேக்குறாங்க. கெட்டுப்போன கறியில சமைச்சதுக்கு அசிங்கப்படணும்னா அசிங்கப்பட வேண்டியது நான் இல்ல, உங்க மருமகன் தாங்கிறாங்க பாக்யா. Gopi பயங்கர அதிர்ச்சியில நின்னுட்டு இருக்காரு. எங்க ரெஸ்டாரண்ட் சமையல்ல கெட்டுப்போன கறிய கலந்ததே உங்க மருமகன் தான் அப்படின்னு பாக்யா சொல்ல Raadhika வுக்கு இப்ப பயங்கர அதிர்ச்சி. ஏய் என்ன என்ன உளறிட்டு இருக்கன்னு சமாளிக்க பாக்குறாரு Gopi. நான் உளரல, உண்மை என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு தான் இங்க வந்திருக்கேன்னு பாக்யா சொல்ல Gopi க்கு ஷாக் மேல ஷாக். என்ன உண்மை அப்படின்னு Raadhika கேட்க, என்னோட ரெஸ்டாரண்ட்டுக்கு நான் செஃப்பை தேடிக்கிட்டு இருக்கேன்ற விஷயத்த தெரிஞ்சுக்கிட்டு இவரு இவர்கிட்ட வேலை செஞ்சிட்டு இருந்த செஃப்பை எங்கிட்ட அனுப்பியிருக்காரு. எங்கிட்ட சம்பளம் வாங்கிக்கிட்டு இவருக்கு வேலை பார்க்கணும்னு சொல்லி அனுப்பியிருக்காரு. என் ரெஸ்டாரண்ட் பேரை கெடுக்கிறதுக்காக இவரு சொல்லி அந்த செஃப் பிரியாணியில கெட்டுப்போன கறிய கலந்திருக்காரு அப்படின்னு பாக்யா சொல்ல Gopi க்கு ஒரு பக்கம் அதிர்ச்சியா இருந்தாலும் பயங்கரமா அதிர்ச்சி ஆகுறது Raadhika தான். ஆ நல்லா இருக்கு நல்லா இருக்கு, என்ன ரூம் போட்டு யோசிச்சியா? புது கதை ரெடி பண்ணிருக்கியா? நல்லா இருக்கு கதை, தப்பு பண்ணதெல்லாம் நீ, அப்புறம் ஏன் மேல அடுத்தவங்க மேல பழிய போடுற, நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு சமாளிக்க பாக்குறாரு Gopi. பண்றதெல்லாம் பண்ணிட்டு பழிய அடுத்தவங்க மேல போடுறதெல்லாம் உங்க வேலை, அது ஏன் வேலை இல்ல அப்படின்னு பாக்யா கத்த, Gopi தான் இத பண்ணாருன்னு எப்படி சொல்றீங்க? உங்ககிட்ட ஆதாரம் இருக்கா அப்படின்னு Raadhika கேட்க, ஹா என்ன Raadhika நீ போய் ஏதோ உளறிக்கிட்டு இருக்க, இவகிட்ட போய் ஆதாரம் ஆதார் கார்டுன்னுட்டு, ஏய் வெளியே போ அப்படின்னு அசால்ட்டா சொல்றாரு Gopi. நீங்க இருங்க Gopi ங்கிற Raadhika உங்ககிட்ட ஆதாரம் இருக்கான்னு பாக்யா கிட்ட கேக்குறாங்க. இருக்கு, என்கிட்ட ஆதாரம் இருக்கு, இவர் அனுப்பின செஃப் தான் என்கிட்ட இருக்க ஆதாரம். இப்ப கொஞ்ச நேரம் முன்னாடி இவர் அவரோட செஃப் கிட்ட போன்ல பேசினார்ல, அதுதான் ஆதாரங்கிறாங்க பாக்யா. பிரியாணி ஆர்டர்ல பிரச்சனை பண்ணுனதோட மட்டும் நிக்கல, ஆயுத பூஜை ஆர்டர்லயும் பிரச்சனை பண்ணணும்னு நினைச்சிருக்காரு இவரு. இந்த ஆர்டரோட மொத்தமா நான் ரெஸ்டாரண்ட்டையே மூடிட்டு போகணும்னு நினைச்சிருக்காரு. அதுக்கு செஃபோட சேர்ந்த திட்டமும் போட்டிருக்காரு. திட்டம் போட்டபடி எல்லாம் நடந்துருச்சா? பாக்யா ரெஸ்டாரண்ட்டை மூடிட்டு போயிடுவாளா, ஒண்ணுமே இல்லாம தெருவுக்கு வந்துருவாளான்னு கொஞ்சம் முன்னாடிதான் இவர் செஃப் கிட்ட பேசினாரு. அதை கேட்டுட்டு தான் நான் இங்க வந்திருக்கேன் அப்படின்னு Raadhika எல்லா உண்மையும் சொல்லிடுறாங்க பாக்யா. இப்படி பாக்யா ஒவ்வொன்னா புட்டு புட்டு வைக்க Gopi பயங்கர அதிர்ச்சியில இருக்காங்க. Raadhika வும் பயங்கர அதிர்ச்சியோட பாத்துட்டு இருக்காங்க. கமலா திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு நிக்கிறாங்க. ஏய், இது நல்ல நல்ல கற்பனை, நல்ல கற்பனை. இத சினிமாவுக்கு கொடுத்தா வாங்கிப்பாங்க. அங்க போய் இந்த கதையை சொல்லேன், போ போய் பாரு போ அப்படின்னு Gopi சொல்ல, நான் பேசுற ஒவ்வொரு வார்த்தையும் நிஜம், இது கற்பனை இல்லைங்கிறது உங்களுக்கும் நல்லா தெரியும் மிஸ்டர் கோபிநாத் அப்படின்னு பாக்யா ஒரு விரல நீட்டி மிரட்டுறாங்க. ஏன் என்ன விட்டா பேசிக்கிட்டே போற, முதல்ல நீ இங்க இருந்து கிளம்பு அப்படிங்கிறாங்க கமலா. ஏய் கொன்னுடுவேங்கிற மாதிரி மிரட்டுறாங்க பாக்யா கமலா கிட்ட. நீங்க என் கூட இருந்த வரையிலும் துரோகம் மட்டும்தான் எனக்கு செஞ்சீங்க, பதிலுக்கு நான் எதுவுமே செய்யல. கூட இருக்கிறதுக்கு பிடிக்கலையா கிளம்பி போன்னு சொல்லிட்டு என் வேலையை தான் நான் பாத்துக்கிட்டு இருந்தேன். ஆனாலும் விடாம என்னை துரத்தி துரத்தி கஷ்டப்படுத்திக்கிட்டே இருந்தீங்க, பொறுத்துக்கிட்டேன். ஆனா இப்போ என்ன பழிவாங்க, யாரு செத்து போனாலும் பரவாயில்லன்னு நினைக்கிறீங்களா? அந்த சாப்பாட்டை சாப்பிட்டு எத்தனை பேர் ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் ஆயிருக்காங்கன்னு உங்களுக்கு தெரியுமா? நீங்க அனுப்பின செஃபோட குழந்தைய செத்து பொழைச்சு வந்திருக்கு தெரியுமா உங்களுக்கு அப்படின்னு பாக்யா கேட்க, இது புது அதிர்ச்சியா இருக்கு Gopi க்கு. அம்மா அம்மான்னு பின்னாடியே சுத்துவீங்களே, உங்க அம்மா தான் எல்லான்னு வசனம் பேசுவீங்களே, இப்ப உங்க அம்மாவோட நிலைமை என்னாச்சுன்னு தெரியுமா உங்களுக்கு? என் பிரியாணி ஆர்டரை உங்க அம்மா தான் விளக்கேத்தி துவங்கி வச்சாங்க. அவங்க தொடங்கி வச்சதுனாலதான் இந்த பிரச்சனை எல்லாம் ஆச்சு. அவங்க ராசி தான் இதுக்கு எல்லாமே காரணம்னு நினைச்சுக்கிட்டு ஒரு மூலையில வீட்டுல உட்கார்ந்துகிட்டு இருந்தாங்க. ரூமை விட்டு வெளியவே வராம இருந்தாங்க. தெரியுமா உங்களுக்குன்னு கேக்குறாங்க பாக்யா. என்ன பழி வாங்குறதுக்காக நீங்க இவ்வளவு கேவலமா கீழே இறங்குவீங்கன்னு நான் நினைக்கவே இல்லை கோபிநாத். பிரியாணி ஆர்டர்ல பிரச்சனை வந்ததுக்கு அப்புறமும் அதே செஃப்ப நம்பி இவ இன்னொரு ஆர்டர் எடுக்கிறாளே, அடி முட்டாளா இருக்காளேன்னு நீங்க யோசிச்சிருப்பீங்கல்ல. சறுக்குன இடத்துலயே மறுபடியும் சறுக்கிறதுக்கு நான் ஒண்ணும் முட்டாள் இல்ல. உண்மை என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு நீங்க அனுப்புன செஃப்பை ஏன் பக்கம் கொண்டு வந்துட்டு தான் நான் இந்த ஆர்டரையே எடுத்தேன். முள்ள முள்ளால எடுக்கிற மாதிரி எந்த செஃப் இந்த எல்லா பிரச்சனைக்கும் காரணமோ அவரை வச்சேதான் ஆயுத பூஜை ஆர்டர் எடுத்து நல்லபடியா முடிச்சிருக்கேன். ஈஸ்வரி ரெஸ்டாரண்ட் இழந்த பேரை மீட்டு எடுத்துக்கிட்டு வந்துட்டேன். உங்க ராசி நல்ல ராசின்னு எங்க அத்தைக்கு நான் காட்டியிருக்கேன். எல்லாத்துக்கும் மேல நீங்க ஒரு கெட்டவர்னு நான் ப்ரூவ் பண்ணியிருக்கேங்கிறாங்க பாக்யா. ஏய் அப்படின்னு Gopi ஏதோ சொல்ல வர, ஏய் முதல்ல கிளம்புன்னு கையை நீட்டி சொல்றாங்க கமலா. ஏய் நீ வாயை மூடிக்கோங்கிற மாதிரி சையாடுறாங்க பாக்யா. இத்தனை நாளா நீங்க என்கிட்ட பிரச்சனை பண்ணப்பெல்லாம் நான் பேசாம போயிட்டேன், போனா போகுதுன்னு விட்டுட்டேன். ஆனா இந்த தடவை நான் அப்படியெல்லாம் விடவே மாட்டேன். என்ன பழி வாங்குறதா நினைச்சு என்ன நம்பி ஆர்டர் கொடுத்தாங்கல்ல, அவங்க எல்லாரையும் நீங்க பழி வாங்கியிருக்கீங்க. உங்க அம்மாவையே நீங்க பழி வாங்கியிருக்கீங்க. இந்த தடவை நான் உங்களை சும்மா விடமாட்டேன் கோபிநாத், விடவே மாட்டேன்னு பாக்யா சொல்ல, ஏய் என்னடி பண்ணுவ அப்படின்னு கமலா கேட்க, பண்ணின தப்புக்கான தண்டனையை அனுபவிக்க வைப்பேன். பண்ண தப்ப நினைச்சு தினம் தினம் வருத்தப்படணும், வருத்தப்பட வைப்பேன். இனிமே நான் இருக்கிற பக்கமே திரும்பி பார்க்க கூட யோசிக்கணும், அந்த மாதிரி பண்ணுவேன். நீங்க என்ன நினைச்சாலும் தலைகீழ நின்னாலும் என்னை அழிக்க உங்களால முடியாது கோபிநாத். நான் மேல மேல போய்கிட்டே இருப்பேன், நீங்க கீழே இறங்கிக்கிட்டே இருப்பீங்க. ஆனா ஒண்ணு மட்டும் சொல்றேன், இது வரைக்கும் நீங்க பார்க்காத பாக்கியலட்சுமிய இனிமே பார்க்க போறீங்க. உங்களை நான் சும்மா விட மாட்டேன் கோபிநாத், விடவே மாட்டேன் அப்படின்னு பாக்யா பயங்கரமா சவால் விட்டுட்டு போக மொத்த குடும்பமும் அப்படியே திகைச்சு போய் நிக்கிறாங்க.
Gopi ரொம்பவே பயத்திலையும் திகைப்புலையும் பாத்துக்கிட்டு இருக்காரு. மீதி என்ன நடக்க போகுது, பாக்யா என்ன ரிவெஞ்ச் எடுக்கிறாங்கன்றத பொறுத்திருந்து பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.